வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த புதன்கிழமையில மிகவும் அற்புதம் வாய்ந்த பிரதோஷ தினமானது வருதுங்க. நாளை 21/2/2024 புதன்கிழமை அன்று வர இருக்கிற பிரதோஷ தினத்தை பத்தி பார்க்க போறோம். நாளைய தினத்துல யாரெல்லாம் கட்டாயம் கோயிலுக்கு போகணும் அப்படின்றதையும் சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நாளைய தினத்துல நம்மளுடைய கையால காளை மாட்டுக்கு எந்த ஒரு பொருளை தானம் செய்தோம் அப்படின்னா சிறந்த பலனை பெற முடியும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இதை தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதன் திசை நடப்பவங்க, புதன் பகவானை லக்கணாதிபதியாக கொண்டவங்க, புதன் தோஷம் கொண்டவங்க எல்லாம் கட்டாயம் புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை சென்று வழிபாடு செய்தீங்க அப்படின்னா புதன் பகவானோட ஆசீர்வாதத்தை உங்களால பெற முடியுங்க. தொழிலில் குழப்பமான நிலை இருக்கிறவங்களும் வேலையில பிரச்சனை இருக்கிறவங்களும் நாளை பிரதோஷ வழிபாடை கட்டாயம் மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பா ஒரு நல்லதொரு மாற்றம் உங்களோட தொழிலையும் உங்களோட வேலையிலையும் நடக்குங்க. புதன் கெட்டு போயிட்டாரு அப்படின்னா நம்மளுடைய புத்தி தடுமாறிடுங்க, புத்திசாலித்தனமும் குறைஞ்சிடும். இதனால வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஏற்படும். நீங்க புதன்கிழமை புதன் பகவானை நினைத்து பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்தாலே புதன் பகவானோட ஆசீர்வாதத்தையும் பெற முடியுங்க. புதன் கெட்டு போன சமயத்துல கூட நம்ம புத்திசாலித்தனத்தோட செயல்பட முடியுங்க. படிக்காத பிள்ளைகள் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினத்துல பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்க வழிபாடு செய்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை பெற முடியுங்க. பிரதோஷ நேரத்துல சிவன் கோயிலுக்கு அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போங்க. படிக்காத பிள்ளைகள் இருக்காங்க உங்க வீட்டில் அப்படின்னா கட்டாயம் இந்த புதன்கிழமையோட வரக்கூடிய பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு அழைத்து சென்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வைங்க. நிச்சயம் அவங்க கல்வியில சிறந்து விளங்குவாங்கங்க. திறமை குறைந்த குழந்தைகள், பள்ளியில் படிப்பில் ஆர்வம் இல்லாத குழந்தைகள் கூட நாளைய தினத்துல சிவபெருமான் வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. எல்லா குழந்தைகளுக்குமே திறமை அப்படின்றது இருக்கு. ஆனா அதை வெளிக்கொண்டு வருவதில் தான் ரொம்பவே சிரமப்படுறாங்க. அந்த சிரமங்கள் சரியாக இந்த வழிபாடு உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்குங்க.
இது தவிர உங்க குடும்பத்துல யாருக்காவது திருமணம் நடக்காம இருந்தாலோ இல்ல குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாலோ அவங்க எல்லாரும் நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாம சிவபெருமான் வழிபாடு செய்வது அப்படின்றது கட்டாயம் செய்திடுங்க. அதுவும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படின்றத கட்டாயம் பண்ணுங்க. நிச்சயமா சுபகாரிய தடையெல்லாம் விலகுங்க. நாளைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு செல்லும் போது உங்க கைகளால சிவபெருமானுக்கு முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், வில்வ இலை, இளநீர், விபூதி, இந்த மாதிரி உங்க வசதிக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு கோவிலுக்கு அபிஷேக நேரத்திற்கு முன்பாகவே வாங்கி கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. பிரதோஷ நேரம் அப்படின்னா மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கு. அந்த சமயத்துல சிவபெருமான் ஆலயத்துல அமர்ந்து மௌனமாக சிவபெருமானை மட்டும் நினைவுல நிறுத்தி தியான நிலையில அமர்ந்து வழிபாடு செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ, என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கட்டாயமா மனதுல சொல்லிக்கிட்டே மௌனமா தியானத்துல இருங்க. உங்க வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறுங்க. கோவில்ல நிச்சயமா நாளைய தினம் கூட்டம் இருக்கும். கூட்ட கூட்டமாக தான் எல்லாரும் அந்தந்த இடத்துல இருப்பாங்க. அந்த இடத்தெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு கோவில்ல ஏதாவது ஒரு இடம் நிச்சயமா காலியா இருக்கும் இல்லையா, அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அங்க போய் உட்கார்ந்து தியான நிலையில பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்வது அப்படின்றது கோடி புண்ணியத்தை கொடுக்குங்க. புண்ணியம் மட்டும் இல்லாம நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது கட்டாயம் நடக்கவும் செய்யும். இது மட்டும் இல்லாம நாளைக்கு இந்த ஒரு தானத்தை கட்டாயம் செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல காளை மாடுகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த காளை மாடுகளுக்கு உங்க கையால செவ்வாழை பழத்தை வாங்கி கொடுப்பது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. செவ்வாழை பழத்தை தானம் செய்வது காளை மாடுகளுக்கு நாளைய தினம் ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ எங்க வீட்டுக்கு பக்கத்துல காளை மாடு இல்லைங்க, பசுமாட்டிற்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். ஆனா நாளைய தினத்துல காளை மாட்டுக்கு தானம் செய்வது தாங்க நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். எத்தனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற டவுட்டும் இருக்கும். உங்களால முடிந்தது அப்படின்னா 2 செவ்வாழை வாங்கி கொடுங்க, 4 வாங்கி கொடுங்க. வாய்ப்பு கிடைச்சது, வசதி இருக்கு அப்படின்றவங்க ஒரு டசன் செவ்வாழையை வாங்கி கொடுங்க. காளை மாட்டிற்கு இந்த மாதிரி உங்களால முடிந்த செவ்வாழைகளை வாங்கி கொடுப்பது அப்படின்றது, அந்த மாதிரி தானம் பண்ணுவது அப்படின்றது நல்ல சிறந்த பலனை கொடுக்குங்க. புதன்கிழமையோட வரக்கூடிய பிரதோஷ தினத்துல நீங்க பிரதோஷம் வந்தாலே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க காளைகளுக்கு இந்த மாதிரி செவ்வாழை வாங்கி கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. அதுவும் புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தை தவறாம காளைகளுக்கு உங்களால முடிந்த செவ்வாழைகளை வாங்கி தானம் கொடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் தானம் பண்ணுறதுனால உங்களுக்கு பிடித்திருந்த எல்லா தோஷங்களும் விலகுங்க. சிவபெருமானோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஒரு டவுட் வரும், இப்போ இந்த தானத்தை நம்ம எப்போ செய்யணும்? இந்த பிரதோஷ நேரம் 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தெல்லாம் செய்யணுமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க, நாளைய தினம் முழுவதும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த தானத்தை கொடுக்கலாங்க. இந்த மாதிரி காளை மாட்டிற்கு செவ்வாழை கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. எந்த பிரதோஷ நாளாக இருந்தாலும் இந்த தானத்தை பண்ணலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆனால் புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த மாதிரி வழிபாடு செய்துட்டு தானம் பண்ணுவது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். நீங்கள் காலையிலேயே காளை மாட்டுக்கு தானம் பண்ணாலும் ஓகே தாங்க. பிரதோஷ நாளில், அந்த நாளில் புதன்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளைய தினத்தில் எப்படியாவது இந்த தானத்தை செய்திருங்க. நீங்கள் காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்தில் தானம் பண்ணால் கூட ஓகே தாங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. நாளைய தினத்தில் இந்த வழிபாடையும் இந்த தானத்தையும் யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.